Welcome to Ball Katch. நான் உங்கள் பாரதி. பொதுவாகவே ரிஜெக்ஷன்ஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு கிடைக்கும். லவ் ரிஜெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிற இடத்துல ரிஜெக்ஷனாக இருக்கட்டும், நிறைய ரிஜெக்ஷன்ஸ் நம்மளே நம்ம லைஃப்பில் பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்ற அளவுக்கு ரிஜெக்ஷன்ஸை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் அந்த பிராண்டை ரொம்ப பிடிக்கும். அந்த பிராண்டில் நம்ம கனவுல கனவு கார் ஒன்றாவது இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. அந்த பிராண்டையே ஒருத்தங்க நீ இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ஃபா ரோமியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பெனி. நிறைய கார் எந்தூசியாஸ்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனி தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனியில் ஒருத்தர் வேலை கேட்டு போறாரு. சார் என்னை ஹையர் பண்ணிக்கோங்க, நான் உங்கள் கம்பெனிக்கு நல்லபடியாக உழைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கம்பெனிக்காரங்க நீ சரிப்பட்டு வர மாட்ட தம்பி, போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது போட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எப்படின்னா நம்ம நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அனுப்பிச்சு விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அனுப்பிச்சி விட்ருக்காரு. அப்படி அதுலேருந்து வெளியே வந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, ஓகே நம்மக்கிட்ட ஐடியா இருக்குது, ஸோ நம்ம ஐடியாவை பெருசு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பெருசு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அவர் உருவாக்குன ஒரு கம்பெனி தான் ஃபெராரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அந்த குதிரை எப்படி தாவுன மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்பெனி. ஸோ யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு ரிஜெக்ஷனை பார்த்துட்டு வேலையே கிடைக்கல, ஆனால் ஒரு கம்பெனியவே உருவாக்கி மல்டி மில்லியனர்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு கார் கம்பெனியை உருவாக்கியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்களா, இதுக்கப்புறமும் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெராரி ஃபெராரின்னு கம்பெனியை ஓப்பன் பண்ணார் இல்லையா, இவரோட கார்ஸ்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட கிளச் இருக்கு இல்லையா, கிளச்சில் ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. கிளச்சை பிடிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. யாரு கஷ்டப்பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டர் கம்பெனி வச்சிருந்தவர். அந்த டிராக்டர் கம்பெனியில் அவர் டிராக்டர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும், அதுவும் கம்மியான அமௌண்ட்லேயே நல்ல எஃபிஷியன்ட்டான ஒரு டிராக்டரை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. பயங்கரமான கம்பெனியாக தான் அவர் இருந்திருக்காரு. அவர் போய் இந்த மாதிரி உங்கள் கிளச்சில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லும்போது அந்த கம்பெனி போய் டிராக்டர் தயாரிக்கிற வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. யாரு? ஃபெராரி. இப்படி வெளியே வந்தவர் நம்ம ஒரு நல்ல கிளச் உள்ள நல்ல இன்ஜின் இருக்கக்கூடிய ஒரு காரை தயாரிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ஜிடியில் ஒரு காரை தயாரிக்கிறாரு. அந்த காரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூரா. ஆமாம், அந்த காரை தயாரிக்கிறார். இப்போ இந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணவர் யார் தெரியுமா? ஃபெரோஷியோ லம்போர்கினி. லம்போர்கினி லாம்போகினின்னு ஒரு கார் இருக்கு இல்லையா, சூப்பர் ஃபாஸ்ட் கார், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட்டியான கார். அந்த காரை உருவாக்குறாரு அவர். இதை உருவாக்குன டயத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான இழப்புக்கும் உள்ளாகிறாரு. ஆனாலும் அவர் விடாமல் அந்த காரை உருவாக்கி வேற லெவலில் ஹிட் ஆகி பெரிய பிராண்டாகவும் மாறி இருக்காரு. இதை நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் Lamborghini the man behind legend அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இந்த படம் அமேசான் ப்ரைமில் இருக்குது. ஓரளவு ஸ்க்ரீன் பிளே நல்லாவே இருக்கும். ஆனால் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக ஒரு ஆட்டோபயோகிராஃபி எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சில இடங்களில் என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இதை விட நல்ல ஆட்டோபயோகிராஃபி மூவிஸை நம்ம நிறையவே பார்த்துட்டோம். ஸோ இன்னும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா சந்தோஷமாக இருந்திருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்க கொஞ்சம் ஃப்ளாட்டாக இதுதான் உண்மையான ஸ்டோரி அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அமேசான் ப்ரைமில் இருக்குது, தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, போய் பார்க்கலாம். இது ஒரு மூவி ரிவ்யூவாகவும் இப்போ நான் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். பட் இதில் இன்னொரு விஷயம் கூட இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு லாம்போகினின்னு ஒரு பிராண்டை உருவாக்கியாச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய இனோவேஷன்ஸையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் இவங்க அப்படி பண்ணாங்களான்னு கேட்டால் பண்ணலை. நைன்டீன் நைன்டி ஒனில் இவங்க கிட்ட ஒரு ஒரு எம்ப்ளாயி இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் நம்மளோட கார்ஸ் எல்லாம் இன்னும் சூப்பர் ஃபாஸ்ட் ஆகணும், இன்னும் லைட் வெயிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நான் ஒரு ஐடியா தரேன். நம்ம கார்ஸை ஃபுல்லாக கார்பன் ஃபைபரில் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பன் ஃபைபர்ஸ்லாம் நம்ம நிறைய கார்ஸில் பார்த்துருப்போம். எங்கன்னா லைட் வெயிட் கார்ஸ், சீறிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான கார்ஸில் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு காரை நான் உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, சரிப்படாதுப்பா, அது நமக்கு செட்டே ஆகாது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு விதமான ரிஜெக்ஷன். ஏன்னா என்னோட ஐடியாவை கொடுக்குறேன், நீ வேணான்னு சொல்லிட்டு எனக்கு அது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து ஒரு கார் கம்பெனியை உருவாக்கிட்டார். அது என்ன கார்னு பார்த்தீங்கன்னா பகானி. பகானின்ற காரை பார்த்தீங்கன்னா நார்மலாலாம் இருக்காது ஜி, ஃபோட்டோ கூட போடுறேன். அது பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு ஸ்பேஸ்ஷிப் மாதிரி ஃபீல் இருக்கும். பயங்கர பயங்கரமான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் கார் மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஏதோ ஏரோஸ்பேஸ் மாடலை இறக்கி கொண்டு வந்து வச்ச மாதிரி தான் அந்த ஃபீலே இருக்கும். ஸோ இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கதைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒரு இடத்துல ஒரு ரிஜெக்ஷனை பார்க்குறோம் அப்படின்னா அந்த ரிஜெக்ஷன் நம்ம லைஃப்பில் முடிச்சு விடுறதுக்காக கிடையாது, நம்ம லைஃப்பை புதுசாக ஆரம்பிக்கிறதுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்த இடத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்றத நமக்கு இந்த வேர்ல்டோட பெரிய பில்லியனர்ஸ், பில்லியனர்ஸா மில்லியனர்ஸா சரி யாரோ ஒருத்தவங்க மிகப்பெரிய பணக்காரங்களான Ferrari company owner, Lamborghini owner, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகானி ஓனர் எல்லாரும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் யூஸ் பண்ணிட்டு யாராவது உங்களை இக்னோர் பண்ணுறாங்கன்னா அப்படின்னு தட்டி விட்டு லைஃப்பில் என்ன அடுத்து நடக்க போகுது அப்படின்றத யோசிச்சு முன்னேறி போயிட்டே இருங்க. நம்மளும் ஓட ஆரம்பிச்சாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை இந்த ஸ்டோரிஸ் மூலமாக உங்ககிட்ட சொல்லிட்டு Lamborghini the man behind the legend அப்படின்ற படத்தையும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.